ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. மகான் எரிபத்த நாயனார் அருளிய துல்லிய ஆசினூல். 4/5/2024 சனிக்கிழமை. ஞானவான்கள் படைகள் தன்னை ஞாலமதில் மிகுதி உருவாக்கிட ஞானமருளி அவதாரம் எடுத்த ஞானியே ஆறுமுக அரங்கனே. அரங்கனே உன் பெருமை கூறி அறிவிப்பேன் துல்லிய ஆசி வரங்களென குரோதி தகர்த்திங்கள் வல்லமைப்பட மூவேல் திகதி காரிவாரம். குரோதி வருடம் சித்திரை மாதம் 21ஆம் நாள் 4/5/2024 சனிக்கிழமை. வாரமதில் எரிபத்த நாயனாரும் வழங்குவேன் உலகோர் நலமுற சோரமில்லா ஞானவான்கள் தன்னை சுத்த நெறிபட உருவாக்கி வரும் வருகின்ற அரங்கன் வழிமுறை வணங்கிடும் வள்ளல் நெறிமுறை தருகின்ற தரணி காக்கின்ற தனி பெரும் தயவு நெறிமுறை முறையாக மக்களும் ஏற்று மொழிகுவேன் அன்னதான சேவை குறைவின்றி உலகினில் செய்து குருமார்க்கம் விட்டு அகலா அகலா தொண்டர்களாகி அரங்கமகான் மேல் நம்பகம் மிகையாக வைத்து தொடர முழுமை தரும் வழிபாடாகி ஆகிய வேலவன் பூஜை அனுதினமும் ஞானிகள் பூஜை மகிழவே மனம் அமைதிப்பட மார்க்கமுடன் செய்து வருக வருகவே வளமான சூழல் வறுமையான வினை வென்று தரும பலம் மிக்க மக்களாய் தரணியில் பெருகிட மாற்றம் மாற்றம் சமூக வழியாகியே மண்ணுலகம் தரும பலமுடன் ஆற்றல் பட ஞானவான்களாகிட அதிகாரம் ஆளுமை என அனைத்தும் அனைத்தும் மாற்றிடும் வண்ணம் அற்புதம் தனை அரங்கன் படை இணைத்துமே படைத்து நன்கு எங்கும் அரங்கர் மயமாகி ஆகிய உலகம் மாற்றம் தன்னை ஆறுமுகனார் வெளிப்பட நடத்தி அகிலமதும் ஞான ஆட்சி பெறும் அருளிய துல்லிய ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.